ரத, கஜ, துரக, பதாதி படைகள் என அனைத்து படைகள் வரை வியாக்கிரக, சிம்ஹ விமான, சர்ப்ப பட்சி, கனக வாகனங்களில் வீற்றிருக்கக்கூடியவர்களும் அவ்விடம் வந்து இறங்கினர். பலவிதமான கணங்களை சேர்ந்தவர்களும் சங்குகளை ஒலிக்கும் இசைக்கருவிகளை வாசித்து பறைகளை முழங்கச் செய்தும் நாதங்களை ஊதியும் வீணை, குழல் என பல இசைக்கருவிகளை இசைத்து அனைவரும் மகிழ்ச்சி கொண்டும் ஆடல் பாடலுடன் அவ்விடத்தில் இவ்வுலகில் உள்ளவரை காட்டிலும் வீரர்கள் யாவரும் நிறைந்திருக்க ஒன்றிணைந்து குழுமி நின்று கொண்டிருந்தனர். சத்தியலோகத்தில் வீற்றிருக்கக்கூடிய பிரம்மதேவரும் அவருடைய அன்ன வாகனத்தில் அமர்ந்து வருகை தர அவரை சூழ்ந்து சித்த கணங்கள் யாவும் வந்து கொண்டிருந்தன. தென்புறத்திலிருந்து கமண்டல உருவத்தில் ரிக்வேதமும், மேற்புறத்திலிருந்து பற்பல உருவங்களில் சாம்வேதமும், வட திசையிலிருந்து அக்னியைப் போன்ற மிகுந்த பிரகாசத்துடன் விளங்கும் அதர்வண வேதமும், கிழக்குப் புறத்திலிருந்து யஜூர் வேதமும் அவ்விடத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தன. திருமால் தனது கருட வாகனத்தில் வீற்றிருந்து நந்தி இருக்கும் இடத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருந்தார். தேவர்களின் வேந்தனான தேவேந்திரனும் ஐந்தாவது யானையின் மீது அமர்ந்து பல தேவர்கள் சூழ அவ்விடம் நோக்கி வந்தார். அவ்விடத்தைக் காணும்போது பல லட்சம் கோடி சூரியன்கள் யாவரும் ஒரே இடத்திலிருந்து ஒளி வீசுவது போல மிகப்பெரிய பிரகாசத்துடன் கூடிய பலவிதமான இருளைப் போக்கக்கூடிய மற்றும் காண்பதற்கு அரிய மற்றும் எண்ணிலடங்கா வண்ணம் எடுத்துரைக்க இயலாத வகையில் அவ்விடத்தில் அனைத்து தேவர்களும் சூழ மத்தியில் நந்தியோ வீற்றிருந்தார். திருமால் தலைமையேற்றல். மதிச்சூடிய எம்பெருமான் திருமாலை நோக்கி சகல தேவர்களில் அனைவராலும் வணங்கக்கூடியவராக இவ்வேளையிலே நந்திக்கு கணபத்தியம் கொடுக்க தீர்மானித்திருப்பதாகவும் அதைப் பொறுத்து அவருக்கு அபிஷேகம் செய்ய இருக்கின்றேன். இதில் தங்களுக்கு விருப்பம்தானே? உங்களுக்கு விருப்பம் எனில் நந்திக்குத் தாங்களே அபிஷேகம் செய்யுங்கள் என்று கூறினார். திருமாலும் எம்பெருமானின் எண்ணங்களை ஏற்று அவரைக் கண்டு புன்னகை மலர்ந்து, எம்பெருமானே, இங்குள்ள அனைத்து தேவர்களும் ஏன் நான் உட்பட அனைவரும் தங்களின் எண்ணங்களாகவே செயல்பட காத்திருக்கின்றோம். இதில் தங்களின் எண்ணம் எதுவென்றாலும் அதை நிறைவேற்றி வைப்போம் என்று கூறினார். அவ்வேளையில் எம்பெருமானின் கண்ணசைவிற்காக காத்துக் கொண்டிருந்த மற்ற படைவீரர்களும் தலைவர்களும் எம்பெருமானைக் கண்டு வணங்கி, பெருமானே, தாங்கள் ஆணையிட்டால் தங்கள் விருப்பம் போல் அனைத்தும் செய்ய காத்திருக்கின்றோம் என்று திடமாக கூறினார்கள். எம்பெருமானின் அருளுக்காகவே அவ்விடத்தில் குழுமி நின்று கொண்டிருந்தனர். நந்திதேவரை கணங்கள் அனைவருக்கும் நாயகனாகக் கொள்ள எல்லோரும் விருப்பம் கொண்டுள்ளனர் என்றும் அதற்கு யாமும் சம்மதித்திருக்கின்றேன் என்றும் கூறினார். நந்தியே உங்கள் அனைவருக்கும் தலைவனாக இருந்து உங்களை வழிநடத்திச் செல்வார் என்றும் கூறினார். உணவு மற்றும் மண்டபம் தயாராகுதல். எம்பெருமானின் திருவாயிலிருந்து இச்செய்தியை கேள்வியுற்ற பார்வதி தேவியின் தோழிகள் அனைவரும் சமையற் பண்டங்களை எடுத்து வந்து அங்கு குழுமியிருந்த அனைத்து தேவர்கள் மற்றும் கணவீரர்களுக்கு அன்ன பானங்களை தயார் செய்ய தேவையான ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்தனர். கணவீரர்கள் அனைவரும் பொன்னகைகளால் இழைக்கப்பட்ட ஒரு மணிமண்டபத்தை அமைத்து விண்வெளியில் இருந்த நட்சத்திரங்களை முத்துக்களாகக் கொண்டும் உருவாக்கப்பட்ட சரங்களை தொங்கவிட்டு நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட பலவிதமான தூண்களையும் அமைத்து பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து விதமான எழில் யாவற்றையும் ஒரு சிறு குடையின் கீழ் கொண்டு வர இயலுமா என்ற கற்பனைக்கு எட்டாத பலவிதமான அதிசயங்கள் உடனே மண்டபத்தை வடிவமைத்து அங்கு குழுமியிருந்த அனைவரையும் திகைப்பில் ஆழ்த்தினார்கள். முடிசூட்டுதல். மண்டபத்தின் மத்தியிலேயே மேருமலையைப் போன்ற ஒரு உயர்ந்த ஆசனம் ஒன்றை அமைத்து அந்த ஆசனத்தில் நந்தியை அமர வைத்து நந்தி தேவருக்கு பல அழகிய உடைகள் மற்றும் வஜ்ர குண்டலங்களில் நந்திக்கு நிழல் குடைபிடிக்க வெண்சாமரம் வீச, பிரம்மதேவர் புனித நதியான கங்கை நதியில் நந்திக்கு அபிஷேகம் செய்ய, திருமாலோ நந்தியை சிவகணங்களுக்குத் தலைவராக முடிசூட்டினார். தேவர்கள், யஷர்கள், கின்னரர், கிம்புருடர், கந்தவர்கள் மற்றும் தேவர்களின் சகோதரர்களான அசுரர்கள் போன்றோர் இசைவாத்தியங்களான மிருதங்கம், சங்கு, பேரிகை, குழல், வீணை முதலிய வாத்தியங்களை முழங்கச் செய்து தங்களது மகிழ்ச்சியை பிரபஞ்சம் முழுவதும் அனைத்து ஜீவராசிகளும் உணரும் வகையில் கார்மேகங்கள் சூழ கர்ஜனை போன்ற கம்பீரமான நாதத்தை உருவாக்கி தங்களது மகிழ்ச்சியை அனைவரிடமும் பகிர்ந்தளித்தனர். எம்பெருமானின் விருப்பம் இவ்விதமாக நந்திதேவர் சிவகண அதிபதியாக பதவியேற்றதும் நந்திதேவருக்கு ஒரு தேவ கன்னிகையை திருமணம் செய்து வைக்க எம்பெருமான் விருப்பம் கொண்டார். தனது விருப்பத்தை அங்கிருந்த தேவர்களிடம் தெரிவித்து நந்திக்கு ஏற்ற துணையை தேர்ந்தெடுக்குமாறு கூறினார். எம்பெருமானின் கூற்றுகளைக் கேட்ட தேவர்கள் அனைவரும் ஒருவிதமான தயக்கத்துடன் எம்பெருமானிடம் தங்களது விருப்பங்களை தங்களது தலைவரான தேவேந்திரனின் மூலம் தெரிவித்தனர். அதாவது அனைத்து தேவர்களிலும் முதன்மையானவர் தாங்களே என்றும் அனைவருக்கும் உபதேசம் செய்யக்கூடிய கைலாசநாதரும் ஆகிய தாங்கள் அறியாத ஏதாவது உண்டா? இந்த பிரபஞ்சம் முழுவதும் தன்னுள் கொண்டிருக்கும் மதியையும் கங்கையையும் தங்களுக்கு அருள் புரியும் தேவனாகிய எம்பெருமானிடம் எடுத்துரைத்தனர். மணப்பெண்ணை தேர்வு செய்தல். பின்பு தேவர்கள் அனைவரும் ஒரு சேர இணைந்து கணாதிபதியான நந்திதேவருக்கு மணப்பெண்ணை தேர்ந்தெடுத்தனர். அப்பெரும் பாக்கியமானது எம்பெருமானின் அருகில் வீற்றிருக்கும் நந்தியின் மனைவியாக திகழக்கூடிய உன்னதமான நிலையானது மருதத்தின் மகளாகிய கயசை என்ற கன்னிக்கு வரமாக கிடைத்தது.
தேவர்கள் அனைவரும் கயசையே நந்தியின் குணங்களுக்கு பொருத்தமானவர் என்று எடுத்துரைக்க அவ்வாறே கயசையுடன் நந்திதேவரின் திருமணமானது நிச்சயம் செய்யப்பட்டது. திருமணச் சடங்குகள். திருமணச் சடங்கானது அனைத்து தேவர்களும் ஒருங்கே இணைந்து சிறந்த முறையில் சிறப்பாக செயல்பட்டு ஆடல் பாடல்களுடன் கூடிய மகிழ்ச்சியான சூழலில் நிகழ்த்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் யாவும் செய்யப்பட்டன. திருமணச் சடங்கில் பிரம்மதேவர் புரோகிதராக அமரவும், கந்தர்வர்கள் இசை வாத்தியங்களை வாசிக்கவும், ரம்பை, ஊர்வசி, கிருதாசி மற்றும் திலோத்தமை முதலிய அப்சர மங்கைகள் வாத்தியங்களின் இசைக்கு ஏற்ப பரதநாட்டியம் நிகழ்த்த இவ்வுலகில் எங்கும் காணக்கிடைக்காத அனைத்து வகையான ஒலி ஒளி வகையிலும் ஒரு சேர அமையப்பெற்று அங்கு இருப்போரை புதிய உலகத்திற்கு அழைத்துச் செல்லும் வகையில் அதே வேளையில் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இவர்களின் திருமணச் சடங்கானது என்றும் எவர் மனதிலும் இருந்து நீங்காமல் இருக்க அனைவரும் ஒரு சேர இருந்து திருமணச் சுபவினைகளை நிகழ்த்திக் கொண்டு அனைவரையும் மகிழ்ச்சிக் கடலில் ஆழ்த்தினார்கள். ஆசி பெறுதல். திருமண விழாவில் திருமணத் தம்பதியரான நந்திதேவரும் அவர் மனைவியான கயசையும் திருமணம் முடிந்த பின்பு எம்பெருமானையும் உமாதேவியாரையும் கண்டு வணங்கி ஆசி பெற்றனர். இந்நிகழ்ச்சிகளை தனது இரு கண்களால் கண்ட சிலாத முனிவர் தன் மனதில் எல்லையில்லா பரவசமும் ஆனந்தமும் கொண்டார். தனது மகனுக்கு கிடைத்த பெருமையானது இவ்வுலகில் எவருக்கும் கிடைக்காத ஒரு அரிய பொக்கிஷமாகவே சிலாதர் கருதினார். எம்பெருமானிடம் ஆசி பெற்ற நந்திதேவரை நோக்கி, எம்பெருமான், திருமண தம்பதிகளே, உங்களுக்கு வேண்டும் வரத்தினை கேட்பீர்களாக என்று கூறினார். நந்திதேவர் சிவபெருமானை துதித்து, எம்பெருமானே, தாங்கள் எங்களுக்கு வரமளிப்பதாக இருக்குமேயானால் நாங்கள் என்றும் உங்களின் மீது பக்தி கொண்டவராக இருக்க வேண்டும் என்றும், என் தந்தை மற்றும் என் முன்னோர்களுக்கு தாங்கள் திருவருள் செய்தருள வேண்டுமென்றும் வேண்டினார். எம்பெருமானும் நந்தியின் வரத்தை ஏற்று அவ்வாறே ஆகுக என்று கூறி நந்திக்கு வேண்டும் வரத்தை அளித்தார். நந்தியின் தந்தையான சிலாதருக்கும் அவர்களின் பித்ருக்களுக்கும் சிவ பதவிகள் எம்பெருமானின் அருளால் கிடைத்தன. பின்பு நந்திதேவர் கைலாயத்திற்கு சென்று தனது கரங்களில் பொற்பிரம்பு மற்றும் ஆயுதங்களுடன் சிவகணங்களுக்கு தலைவராக அமர்ந்து தனது பணிகளை செவ்வனே செய்து நிர்வாகித்து வந்து கொண்டிருக்கின்றார். மரங்கள் நிறைந்த அடர்ந்த வனத்தில் உடல் பலமும் பெருங்குடும்பஸ்தனுமான வேடன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் வனத்தில் இருக்கும் மிருகங்களை வேட்டையாடுவதோடு மட்டுமின்றி அந்த வனத்தின் வழியாக செல்லும் வழிப்போக்கர்களிடம் வழிப்பறி செய்தும் பிழைத்து வந்தான். வேடன் இளம் வயதிலிருந்தே எந்தவொரு நற்செயலையும் புரியாமல் வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் குருத்ருஹன். வேட்டையாடச் செல்லுதல்.
தனது வாழ்நாளில் மிருகங்களை வேட்டையாடி அதை புசித்த வண்ணமே இருந்தமையால் அவனுக்கு ஞானம் என்னும் ஜீவ ஒளி என்பது எட்டாத கனியாகவே இருந்தது. நாம் என்ன விதைக்கின்றோமோ அதுவே விளைவது இயல்பாகும் என்பதற்கு உகந்தாற்போல் வேடனின் வாழ்க்கையும் இருந்து வந்தது. இவ்விதம் இருக்கும் பட்சத்தில் ஒரு சமயம் சுபிட்சமான சிவராத்திரி சம்பவித்தது. அதையும் அறியாத வேடனின் தந்தை, தாய், மனைவி முதலியோர் அவனை நோக்கி அந்த மகா சிவராத்திரி தினத்தன்று எந்த வகையிலாவது வேட்டையாடி உண்பதற்கு மாமிசம் மற்றும் உணவு வகைகளை கொண்டு வந்து கொடுக்கும்படி வேண்டினார்கள். உடனே வேடன் தன் வில் மற்றும் அம்பை எடுத்துக்கொண்டு தனது குடும்பத்தாரின் பசியை போக்குவதற்காக வனத்திற்கு சென்று மிருகங்களை தேடியலைந்தான். வேடனும் பல இடங்களில் தேடியும் ஒரு மிருகமும் அவன் பார்வையில் தென்படவில்லை. மிருகங்கள்தான் கிடைக்கவில்லை என்றாலும் பறவைகளுங்கூட அவனின் கண்களுக்குப் புலப்படவில்லை. மாலை பொழுதும் நெருங்கியது. சூரியனும் அஸ்தமித்தது. சந்திரன் வெளிப்பட நெடுதூரம் தேடி அலைந்தும் ஒரு மிருகங்கள் கூட தென்படவில்லை. வேடன் மனதிலோ தன் வீட்டில் தன் குழந்தைகளும் தாய் தந்தையரும் மனைவியும் உணவின்றி இன்னல்கள் கொண்டிருப்பார்களே என்று எண்ணி மனம் வருந்தினான். இன்று எந்த ஒரு வகையிலாவது சிறிதேனும் உணவை, மாமிசம் தன் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று தீர்மானித்து அலைந்து கொண்டிருந்தான். மேலும் அலைந்து கொண்டிருந்தமையால் உடல் சோர்வும் தாகமும் ஏற்படவே சிறிது தூரத்தில் மதியின் வெளிச்சத்தில் தடாகத்தில் சிறிது தண்ணீர் இருப்பதைக் கண்டான். வேடன் பதுங்குதல். வேடன் தன் அருகிலிருந்த தடாகத்தில் சிறிது தண்ணீர் பருகியவுடன் மனதளவில் தெளிவு கொண்டான். அந்த தடாகத்தை பார்க்க வேடனின் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. பின் தான் கொண்டு வந்த ஒரு பாத்திரத்தில் சிறிது தண்ணீரை நிரப்பிக் கொண்டு தடாகத்தின் கரையில் தழைத்திருந்த வில்வமரம் ஒன்றில் ஏறி மறைந்து கொண்டான். தண்ணீர் பருகி தாகத்தை தணித்துக் கொள்ள தடாகத்திற்கு ஏதேனும் மிருகங்கள் வரும்போது அவற்றைக் கொன்று தன் இருப்பிடத்திற்கு எடுத்துச் செல்லலாம் என்று எண்ணினான். அந்த வில்வ மரத்தின் மீது மறைந்திருந்த நிலையில் மிருகங்கள் எப்போது வரும் என்றும் நான் எப்போது அவற்றை வேட்டையாடி என் இருப்பிடம் செல்வேன் என்றும் வேடன் நினைத்து பசியுடன் வருந்தி இன்று நமக்கு உண்பதற்கும் இரையில்லையே என்று தனது மனதை நொந்து வருந்திக் கொண்டு மிருகங்களின் வருகைக்காக கண் விழித்து காத்துக் கொண்டிருந்தான். இரவின் இருளால் அவன் அமர்ந்து கொண்டிருந்த மரம் வில்வ மரம் என்பதும் அம்மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருப்பதும் வேடனுக்குத் தெரியாது. வேடன் உறங்காமல் மிருகத்திற்காக காத்திருந்தான். வேடன் மரம் ஏறும்போது மரத்திலிருந்த வில்வ இலைகள் சிவலிங்கம் மீது விழுந்தன. முதல் ஜாம பூஜை தொடங்குதல். அவ்வேளையில் ஒரு பெண்மான் நீர் நிரம்பிய அந்த தடாகத்திற்கு வந்தது. அது முதல் ஜாமம் முடிவடையும் நேரமாகும். மானைக் கண்ட வேடன் மிகவும் மனம் மகிழ்ந்து தனக்கான இரை கிடைத்துவிட்டது என்று எண்ணி தான் கொண்டு வந்த அம்பை எடுத்து அதை வில்லில் பூட்டினான்.
அப்போது அவனது உடல் அசைவினால் ஒரு வில்வ இலையும் பருகுவதற்காக எடுத்து வந்த சிறிது தண்ணீரும் மரத்தின் கீழிருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. இத்தகைய செயலால் அந்த வேடன் அந்த சிவராத்திரியின் முதற்கால பூஜையை நிறைவு செய்தான். அவன் அறியாமல் அவன் செய்த இந்த பூஜையின் பயனாக அவனது பாவங்கள் யாவும் அழிந்தன. பெண்மான் வேண்டுதல். வேடன் அம்பில் வில்லினை பூட்டிய சத்தத்தைக் கேட்ட பெண்மான், என்ன செய்வேன், யாது நிகழுமோ என்று அச்சம் கொண்டது. இந்த வேடன் என்னை எப்படியும் இவன் பூட்டிய பாணத்தால் என்னை கொன்று விடுவான். தப்பிக்க வழிகள் யாதுமில்லை. ஆயினும் தான் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று யோசித்து வேடனை நோக்கி, வேடனே, என்ன செய்ய இருக்கின்றாய் என்று பெண்மான் வினவியது. மானின் கேள்வி வினோதமாக இருப்பினும் வேடன் மானை நோக்கி, உன்னை கொன்று உனது மாமிசத்தை எடுத்துச் சென்று உணவிற்காக காத்துக் கொண்டிருக்கும் என் குடும்பத்தினரிடம் கொடுக்க உள்ளேன் என்று கூறினான். வேடன் கூறியதைக் கேட்ட மானோ, என் இறப்பிற்குப் பின் எனது உடல் உனக்கு உணவாக பயன்படுவதில் எனக்கு மகிழ்ச்சியாக இருப்பினும் நீ விரும்பியதை செய்வதற்கு முன் நான் ஈன்றெடுத்த இளம் குட்டிகள் பசியால் நான் எடுத்து வரும் உணவிற்காக என்னை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும். எனக்கு சிறிது காலம் கொடுத்தால் எனது குட்டிகளை என் உடன் பிறந்தவளிடம் ஒப்படைத்துவிட்டு மீண்டும் இங்கே வருகிறேன். பின் என் இறைச்சியை கொண்டு சென்று மகிழ்ச்சி அடைவீர்களாக என்று கூறியது. அதைக் கேட்ட வேடன் அதைச் சிறிதும் நம்பாமல், ஆபத்துக் காலத்தில் யாவரும் இவ்விதம் பொய் உரைப்பது வழக்கம்தான் என்றான். ஆனால் பெண்மானோ, நான் உரைப்பது சத்தியமாகும். நான் எனது கடமைகளை முடித்த பின்பு இவ்விடம் நோக்கி வருவேன் என்று கூறியது. பின்பு மானின் வேண்டுகோளுக்கு வேடனும் இசைந்தான். பின்னர் மான் தன் இருப்பிடம் நோக்கி விரைந்து ஓடியது. இரண்டாம் ஜாமம் ஆரம்பித்தல். நீர் நிரம்பிய அந்த தடாகத்தில் இன்னொரு பெண்மான் ஒன்று நீர் அருந்த அவ்விடம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. மானின் வருகையை அறிந்த வேடனும் அந்த மானை கொல்ல தனது வில்லில் அம்பை தயார் நிலையில் வைத்து மானை குறிப்பார்த்துக் கொண்டிருந்தான். அவனது உடல் அசைவினால் மீண்டும் அவன் அருந்துவதற்காக வைத்திருந்த நீரானது கீழே உள்ள சிவலிங்கத்தின் மீது ஊற்றியது. மற்றும் சில வில்வ இலைகளும் சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. அவன் அறியாமலேயே இரண்டாம் ஜாம பூஜையும் இனிதே நிறைவுற்றது. வேடனின் செய்கையால் உண்டான சத்தத்தைக் கேட்ட பெண்மானானது திரும்பித் தன்னை கொல்லத் தயாரான நிலையில் உள்ள வேடனை பார்த்து, வேடனே, என்ன செய்ய காத்திருக்கின்றாய் என்று கேட்டது. வேடனும் முன்பு போல அந்த மானிடம் உரைத்த அதே தகவலை மீண்டும் இம்மானிடம் எடுத்துரைத்தான். இந்த பெண்மானோ முன்பு வந்த பெண்மானின் உடன் பிறந்த மான் ஆகும். தனது உடன் பிறந்தவள் இன்னும் தனது இருப்பிடம் நோக்கி வரவில்லையே என்று அந்த மானை தேடி வந்துள்ளது.
வேடன் கூறியதைக் கேட்ட மானோ, என் இறப்பிற்குப் பின் எனது உடல் உனக்கு உணவாக பயன்படுவதில் எனக்கு மகிழ்ச்சியாக இருப்பினும் நீ விரும்பியதை செய்வதற்கு முன் எனக்கு சிறிது காலம் கொடு. ஏனெனில் என்னுடைய சகோதரி இரை தேட செல்லும்போது என்னிடம் அவளின் குட்டிகளையும் கணவனையும் ஒப்படைத்துவிட்டு சென்றிருக்கிறாள். எனவே நீ எனக்கு சிறிது காலம் கொடுத்தால் நான் அங்கு சென்று என் நிலையை கூறி விரைவில் திரும்பி இவ்விடம் வந்து சேர்கிறேன் என்றது. பின் என் இறைச்சியைக் கொண்டு சென்று மகிழ்ச்சி அடைவீர்களாக என்று கூறியது. பெண்மான் கூறியதைக் கேட்ட வேடன், உன்னை எவ்விதம் நம்புவது? ஆபத்துக் காலத்தில் யாவரும் இவ்விதம் பொய் உரைப்பது வழக்கம்தான் என்றான். ஆனால் பெண்மானோ, நான் உரைப்பது சத்தியமாகும். நான் எனது கடமைகளை முடித்த பின்பு இவ்விடம் நோக்கி வருவேன் என்று கூறியது. பின்பு மானின் வேண்டுகோளுக்கு வேடனும் இசைந்தான். மான் தன் இருப்பிடம் நோக்கி விரைந்து ஓடியது. மூன்றாம் ஜாமம் ஆரம்பித்தல். இரண்டாம் ஜாமம் நிறைவுற்று மூன்றாம் ஜாமமும் துவங்கத் தொடங்கியது. அவ்வேளையில் முதலில் வந்து சென்ற பெண்மானின் கணவனான ஆண்மான் தனது பெண்மானை தேடி காட்டில் அலைந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கிருந்த நீர் நிறைந்த தடாகத்திற்கு வந்திருக்குமோ என்று எண்ணி அவ்விடத்திற்கு வந்து கொண்டிருந்தது. ஆண்மான் நன்றாக கொழுத்து சதைப்பிடிப்புடன் காணப்பட்டது. இதை பார்த்த வேடன், முன்பு சென்ற இரண்டு மான்களைக் காட்டிலும் இந்த மானின் மாமிசம் சற்று அதிகமாக இருக்கும். இன்று நமக்கு சரியான வேட்டைதான் என்று முடிவு செய்து மானைக் கொல்ல தனது வில்லில் அம்பை பொருத்தி மானை நோக்கி குறிப்பார்த்து கொண்டிருந்தான். அவனது உடல் அசைவினால் மீண்டும் அவன் அருந்துவதற்காக வைத்திருந்த நீரானது கீழே உள்ள சிவலிங்கத்தின் மீது ஊற்றியது மற்றும் சில வில்வ இலைகளும் சிவலிங்கத்தின மீது விழுந்தன. அவன் அறியாமலேயே மூன்றாம் ஜாம பூஜையும் இனிதே நிறைவுற்றது. வேடனின் உடல் அசைவினால் எழுந்த சத்தத்தை கேட்ட ஆண்மானானது அவனை நோக்கி, என்னை கொல்லப் போகிறாயா என்று கேட்டது. வேடனும் ஆம் என்று கூறி முன்பு இரண்டு பெண்மான்களிடம் உரைத்த அதே விபரத்தை ஆண்மானிடம் எடுத்துரைத்து, நான் உன்னை கொல்லப் போகிறேன் என்று கூறி ஆண்மானை நோக்கி அம்பு எய்த தயாரான நிலையில் இருந்தான். ஆண்மான், நான் இறந்த பின் என்னுடைய உடலானது உன்னுடைய குடும்பத்திற்கு உணவாக பயன்படுவதை எண்ணி நான் மிகுந்த ஆனந்தம் அடைகின்றேன். இருப்பினும் என் வருகையை எண்ணி என் மனைவியும் என் மனைவியின் உடன் பிறந்தவளும் மற்றும் எனது குட்டிகளும் காத்துக் கொண்டிருக்கின்றனர். நான் அவர்களை பாதுகாப்பானவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு மீண்டும் இவ்விடத்தை வந்து அடைகின்றேன். எனவே அதற்கு சிறிது கால அவகாசம் எனக்கு அளிப்பாயாக என்று வேண்டி நின்றது. இதைக் கேட்ட வேடன் முன்பு இதைப் போன்றே எடுத்துரைத்து இரண்டு மான்கள் சென்றுவிட்டன. அவை இரண்டும் இன்னும் வரவே இல்லை. என்னிடம் கிடைத்த உன்னையும் நான் விட்டுவிட்டால் என் குடும்பம் பசியினால் வாடிவிடும். ஆகையால் உன்னை அனுப்ப எனக்கு விருப்பமில்லை. நான் இப்போது உன்னை கொல்கின்றேன் என்று கூறினான். ஆனால் ஆண்மான், நான் உன்னிடம் உரைத்த மாதிரியே என் குட்டிகளையும் என் மனைவியையும் அவளின் உடன் பிறந்தவளையும் தகுந்த இடத்தில் ஒப்படைத்துவிட்டு மீண்டும் இந்த இடத்திற்கு வருவேன். இது சத்தியமாகும். எவராயினும் சத்தியம் உரைத்து அதை நிறைவேற்றாமல் இருப்பாராயின் பல வகையில் அவர் செய்த பாவங்கள் யாவும் அவருக்கே வந்தடையும். அது மட்டுமின்றி இன்று சிவராத்திரி. நான் பொய் உரைக்குமாயின் பல வகையில் செய்த பாவங்கள் என்னை வந்தடையும். ஆகவே இதுவே நான் உமக்கு அளிக்கும் வாக்குறுதியாகும் என்று கூறி வேடனிடம் தனது நிலையை எடுத்துரைத்தது. பின்பு வேடனும் ஆண்மானின் நிலையை உணர்ந்து, சீக்கிரம் சென்று உன் குடும்பத்தை தகுந்தவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு இங்கு விரைந்து வருவாயாக என்று கூறினான். வேடன் கூறியதைக் கேட்ட ஆண்மானானது தனது இருப்பிடத்தை நோக்கி மிகுந்த வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. கருத்து பரிமாறுதல். ஆண்மானின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்த அந்த இரண்டு பெண்மான்கள் ஆண்மான் வருவதை அறிந்ததும் நிகழ்ந்தவற்றை ஒருவருக்கொருவர் தங்களுக்குள் பரிமாறிக் கொண்டனர். அதில் மூத்த பெண்மானானது தனது சகோதரியிடம் தனது குட்டிகளையும் தனது கணவரையும் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்துவிட்டு வருவதாக முதலில் யாமே வேடனிடம் வாக்குறுதி கொடுத்துள்ளோம். ஆகவே நானே வேடனின் குடும்பத்திற்கு இரையாக செல்கின்றேன் என்றது. மூத்த பெண்மான் கூறியதைக் கேட்ட இளையமானோ, அது எப்படி அக்கா, உங்களுக்கென்று கணவர் மற்றும் குட்டிகள் இருக்கின்றன. நான் உங்களுக்கு தேவையான உதவிகளைச் செய்யவே இங்கு வந்துள்ளேன். ஆகவே நான் வேடனிடம் சென்று அவனுக்கு இரையாக செல்கின்றேன் என்றும் நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் மகிழ்வாக இருங்கள் என்றும் எடுத்துரைத்தது. ஆனால் ஆண்மானோ, நீங்கள் இருவரும் குட்டிகளுடன் இங்கேயே இருங்கள், நான் வேடனிடம் சென்று அவனுக்கு இரையாக செல்கின்றேன் என்று கூறியது. இருப்பினும் மூன்று மான்களுக்கும் கருத்து ஒற்றுமை ஏற்படாமையால் குட்டிகளை வேறொரு மானிடம் ஒப்படைத்துவிட்டு வேடனிருக்கும் இடத்தை நோக்கி மூன்று மான்களும் சென்று கொண்டிருந்தன. வேடனின் மகிழ்ச்சி. மூன்று மான்களும் வேடனிருக்கும் இடத்தை அடைவதற்குள் மூன்றாம் ஜாமம் நிறைவுற்று நான்காம் ஜாமம் தொடங்கியது. மூன்று மான்கள் சென்றும் இன்னும் ஒரு மான் கூட வரவில்லையே என்று மன வருத்தத்தில் ஆழ்ந்து கொண்டிருந்த வேடன் தூரத்தில் மூன்று மான்கள் ஒற்றுமையுடன் வந்து கொண்டிருப்பதைக் கண்டான். அதைக் கண்டதும் அவன் மனமடைந்த மகிழ்ச்சி என்பது எல்லையில்லாத வகையில் இருந்தது. ஒரு மானின் இறைச்சி கூட கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்ட எனக்கு இன்று மூன்று மான்களின் இறைச்சி கிடைக்கிறதா என்று ஆனந்தம் கொண்டான். அந்த ஆனந்தத்தின் போது அவன் பருகுவதற்காக வைத்திருந்த நீரும் சில வில்வ இலைகளும் மரத்தினடியில் வீற்றிருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்து நான்காம் ஜாம பூஜையை முழுமையாக பூர்த்தி செய்தன. மானின் வருகைக்காக அவன் உறங்காது கண்விழித்து காத்துக் கொண்டிருந்து அவன் அறியாமல் பூஜை செய்த முழு பலனையும் அவனுடைய மனமானது அடையத் தொடங்கியது.
அவ்வேளையில் அவன் மனதில் ஒருவிதமான மகிழ்ச்சியும் தெளிவும் கிடைத்தது. வேடனின் மனமாற்றம். மனம் அடைந்த தெளிவினால் வேடனின் அறிவும் தெளிவடையத் துவங்கியது. மிருகங்களின் வருகையானது வேடனுக்கு ஒரு விதமான மகிழ்ச்சியை அளித்தாலும் அவனது மனமானது அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. அதாவது, நம்மைப் போன்று சிந்தித்து செயல்படும் அறிவு இல்லாத விலங்குகள் கூட தான் உரைத்த வாக்குறுதிக்காக இன்று தனது உயிரை போக்கிக் கொள்ள வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஆறறிவு படைத்த நானோ அந்த விலங்குகளை வேட்டையாடி அவற்றின் இறைச்சியை உணவாக உட்கொண்டு வருகிறேன். எவ்வளவு பெரிய பாவச் செயலை நான் புரிந்து வந்துள்ளேன். இந்த விலங்குகளிடம் இருக்கின்ற ஞானம் கூட என்னிடம் இல்லையே. இந்நாள் வரை நான் செய்து வந்த என் பாவத்தை எவ்விதம் நான் குறைக்க இயலும் என்று அவனது மனம் அவனை பலவிதமான கேள்விகளை கேட்கத் தொடங்கியது. அக்கேள்விகளுக்கு என்ன பதிலுரைப்பது என்று அறியாது திகைத்து நின்று கொண்டிருந்தான் வேடன். மாற்றம் பிறத்தல். மூன்று மான்களும் வேடனிருக்கும் இடத்திற்கு வந்தன. பின்பு வேடனிடம், இதில் யாருடைய மாமிசம் வேண்டுமோ அவர்களை கொன்று எடுத்துச் சென்று உனது குடும்பத்தாருடன் உண்டு பசியைப் போக்கிக் கொள்ளலாம் என்று ஆண்மான் கூறியது. ஆண்மானுடைய வாக்குறுதியைக் கேட்ட வேடனும் மரத்திலிருந்து கீழிறங்கி மான்களை நோக்கி, இது நாள் வரை நான் செய்து வந்துள்ள என் தவறை சுட்டிக்காட்டியவர்கள் நீங்களே. இனி ஒருபோதும் வனத்தில் இருக்கும் மிருகங்களைக் கொன்று உணவாக உட்கொள்ள மாட்டேன் என்று கூறி தனது கரங்களில் இருந்த அம்பு மற்றும் வில்களை உடைத்தெறிந்தான். அனைவருக்கும் காட்சியளித்த சிவபெருமான். பின்பு வேடன் மான்களை நோக்கி, இனி நீங்கள் அனைவரும் உங்கள் குடும்பத்தாருடன் மகிழ்வாக இருங்கள் என்று கூறி மான்கள் அனைத்தையும் கொல்லாமல் அவ்விடத்தை விட்டுச் செல்ல அனுமதித்தான். வேடனின் இந்த மனமாற்றத்தை எதிர்பார்க்காத மான்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தன. இங்கு நிகழ்ந்தவற்றை அனைத்தையும் லிங்க வடிவத்தில் இருந்து கண்டு வந்த எம்பெருமான் வேடன் அறியாது செய்த பூஜையினால் மகிழ்ச்சி அடைந்து வேடனின் மனமாற்றத்தையும் கண்டு அவ்விடத்தில் அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் காட்சியளித்தார். எம்பெருமானின் காட்சிக்காக பல வருடங்கள் மற்றும் யுகங்கள் தவமிருந்து பெறுவதற்கு அரிய காட்சியை தான் செய்த செயல்கள் மூலம் அங்கிருந்த வேடனும் மான்களும் அனுபவிக்கத் தொடங்கினர். காண்பதற்கு அரியவரான எம்பெருமானைக் கண்டதும் அங்கு கூடியிருந்த வேடனும் மான்களும் அங்கிருந்த வனத்தில் இந்த நொடிப்பொழுதில் எவருக்கும் கிடைக்காத அரிய காட்சி மற்றும் மகிழ்ச்சியை அடைந்தனர். வரம் பெறுதல். எம்பெருமான் அங்கிருந்த வேடனை நோக்கி, வேடனே, நீ அறியாது உண்ணாமல் இருந்து பூஜை செய்ததால் யாம் மகிழ்ந்தோம் என்று கூறினார். வேடனை நோக்கி, உனக்கு வேண்டும் வரத்தை கேட்பாயாக என்று கூறி அருளினார். எம்பெருமானை வணங்கிய வேடனோ, பிரபுவே, தங்களை நான் கண்டது என் வாழ்நாளில் நான் அடைந்த மாபெரும் புண்ணியமாகும். இதைவிட எனக்கு வேறு என்ன வேண்டும் என்று கூறினான்.
வேடன் சிவபெருமானிடம், எம்பெருமானே, நான் என் வாழ்நாளில் என்னை அறியாது பல உயிர்களைக் கொன்று ஜீவாவதை, அதன் இறந்த உடல்களை இறைச்சியாக உண்டு சொல்வதற்கு அரிய பல பாவங்களை புரிந்துள்ளேன். அந்த பாவங்களிலிருந்து என்னை அகலத் தாங்கள் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினான். எம்பெருமானும் வேடன் வேண்டிய வரத்தினை அவ்விதமே அருளி அவன் செய்த பாவங்கள் யாவற்றையும் அவன் அறியாது செய்த சிவராத்திரி பூஜையினால் மனமகிழ்ந்து அவன் கர்மபலன் அனைத்தையும் எம்பெருமான் அனுக்கிரகம் செய்தார். பின்பு வேடனை நோக்கி, வேடனே, இன்று முதல் நீ குகன் என்ற பெயரோடு அனைவராலும் அழைக்கப் பெறுவாய் என்றும் உனது கீர்த்தியானது நான்கு திசைகளிலும் பரவும் என்றும் உன்னை அனைவரும் பாராட்டிக் கொண்டாடுவார்கள் என்றும் கூறினார். மேலும் நீ செய்த இந்த பூஜையினால் நீ எடுக்கும் அடுத்த பிறவியில் அயோத்தியில் தசரதன் மைந்தனாகப் பிறந்து தந்தையின் வாக்கை எந்நிலையிலும் தவறாது காப்பாற்றும் நிமித்தம் உடையவனாக வாழ்ந்து புகழ் அடைவாய் என்று கூறினார். மோட்சமடைதல். அவ்வேளையில் மற்ற மானிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த குட்டிகள் அனைத்தும் தனது பெற்றோரை தேடி நீர் நிரம்பிய தடாகத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தன. தங்களது பெற்றோர்கள் தங்களை விட்டுவிட்டு தாங்கள் மட்டும் சுபகாரியம் செய்யப்போவதாக எண்ணி அவ்விடத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தன. குட்டி மான்களுக்கும் எம்பெருமானின் காட்சியானது கிடைக்கப் பெற்றது. குட்டி மான்களுடன் இரண்டு பெண்மான்களும் ஒரு ஆண்மானும் அங்கிருக்க எம்பெருமானும் அவர்களை நோக்கிக் கொடுத்த வாக்குறுதியை எந்நிலையிலும் காப்பாற்ற வேண்டும் என்று உயர்ந்த லட்சியம் கொண்ட மான்களே, உங்களது இச்செயலானது எந்த காலத்திலும் நீங்காமல் இருக்கும் என்றும் இப்பிறவியை முடித்து நீங்கள் அனைவரும் சிவலோகப் பதவியை அடைவீர்கள் என்றும் கூறி அங்கிருந்த மான்களுக்கும் குட்டிகளுக்கும் மோட்சத்தை அளித்து அவ்விடத்தை விட்டு மறைந்தார். எம்பெருமான் மறைந்த பின்பு வேடனும் மான்களிடம் விடைபெற்று தனது இருப்பிடத்தை நோக்கிச் சென்றான். தனது வாழ்நாளில் நிகழ்ந்த இச்சம்பவத்தை நினைத்து பெருமிதமடைந்து தனது குடும்பத்தாரிடம் எடுத்துரைத்து, இனிவரும் காலங்களில் நாம் ஜீவா வதை செய்தல் கூடாது என்று கூறி சைவ உணவுகளை உட்கொண்டு தனது வாழ்நாளை மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து தனது பிறவிப் பயனை அடைந்தான். எம்பெருமான் அருளிய அருளினால் சுபிட்சமான வாழ்க்கையை வனத்தில் மிகவும் ஆனந்தமாக வாழ்ந்து தனது வாழ்வின் பயனாக சிவலோகப் பதவியை அடைந்தன மான்கள்.